மக்கீவனி பண்டை திக்கோது அரிபி ஓகே மணி அடிகோடு ஊட்டக்கு நெட் கொடுது இப்போ இஷ்டு கலசாடது இவர திங்கு ஏடாடு அமாசி அமாசி ஹோதராகி மண்மண்ணிரா அமாசி ஹோ தன்னதாக வைக்க முகித்தன்னதாக யுகாதி அமாசித்து யுகாதி அமாசி கேத்தார மணி பிளீபு சார்பு சூண்ண எல்லாஹி ஹாஸிவ் ஹாக்கி மனோ அஸ்ட் இது பத்தி பண்டையெல்லாம் தகுது ിക്ക് അണമക്കള ജീവന സണ്ണ സണ്ണയായി അല്ല നാവ ഇഷ്ടെല്ലാം കമ്മദരി ബെര്സംഗില്ല ഇഷ്ടെല്ലേവി അഹ് ഗംഗ പലങ്ക അല്ല നാത്തനല്ലേ തിക്കാക് അർബി ഹാക്ക് ഏനാര പകർ അമ്പന മീരി ശ്രീമന്ത് ശ്രീമന്ത് വാച്ചെ ഉം യവ്വാക് സക്കാ ഹാ ഹുണീനിക്കാ അനസ് പോയിട്ടത്തിനോ എഡ് ഹത്തിന കൂളു ആ കൂളി ഇട്ട് എല്ലാ കേൾസ മാ அய்யோ யோ குர்ஜுக்கா எஸ்ட் பாண்ட அதாவல்ல நானும் கட்டினி மொனி எஸ்ட் சாரோது பாண்ட தி முற நீக்கொடுவா தோத்தனி அன்ப நோடு கட்டி மேலே மாத்தாட்கொண்ட குத்தாட நீ நோட்ர இவ்னா பாண்ட குத்தி ஒே எஸ் அந்த மாத்தீவா இவா பாபா நீ நோட்ரஹ கள் ஜீவா சூர் சூர் ஆத்த நோடு

எல்ல முச்சு அப்ப இல்லாருக்கி நீக்கி ஆஹ் உப்பா தப்பாத் தப்பாத்தன் மத்தி சசி சூடி இஸ் நனக்கோடு நானும் ஆஹ் அல்ல நம் மிக மிக ரம்சான் பத்தல பாத்தி மக்கியான மசாலா கொடுத்த வைதில்ல வயது முரு மிக்ஸிங்க கொட்டாளா எல்ல மிக்ஸின் ஏனில் நானும் இவ்விரி ரிப்பேர் மாஸ்கொண்டி யுகாதி ஸ்க்கோம்ல நானே முன்னாள் அஸுவன் அங்கங்கே சார் யுகாதீங்க மிக் ஜாரி மக்கிர்சக்கா நீங்க அவரு குறி கூழி தஸ் நம்பர் அந்த நான்ஜ் அது எல்லாம் நீக்ஸி ஜார்கூத்தியல அதரொழு தக பிட்டானி சக்கிராக்கி மா நம் எடி மூடத்தேன்னு அது இவா ஹிங்கெல்லாம் நான் டபரி பாதாளி மிகவா நீவல்லே சாமான் கொட அல்ல மல்லவ அவ் கு கூழி மாதந்திர ஆ மிக்சி ஜார் ஒழி மாறங்கில் அவ்ரே அது ஒழக இவீச தாள்ச்சினி கொபரி இன் மசாலினா ருபா கஷ்ட வைத மிக்சி ஒழிஞ் இஷ்டெல்லாம் ருபிபிட் குரு கூழி ஏன்னா இனிக்கு இனிக்கு இக்கிர்னே நினை ஆக இவ் அந்தவ இவ யாவாக நம்ம மிக்சி ஜார் நேய்தய்தா மத்த ஏனா மசாலி ஜாஸ்தி ஆகி அந்த ஆக்கென்ஸ் தக்குண்டு நன மேலி இந்த ருபி மசாலி தந்து கொத்தா அதரொழி நானும் இவ்வளே பன்னீர் பன்னீர் தர்சண்ட பன்னீர் மசாலா மாச்சலாக நீ வீட் பந்தி மொன்ன மாட்டேங்க ಅದ್ರ ಕೊಬ್ಬರಿ ಸಾರ ಹಾಕೊಟ್ಟಿದ್ದೆ ನೆನಪೀತನ ಹ್ಮ್ ಆ ಕೊಬ್ಬರಿ ಸಾರು ಇನ್ಯಾರ ಮನೀದ್ ಅನ್ಕೊಂಡಿದಿ ಅದ ಪಾತಿ ಮಕ್ಕನ್ ಮನಿದ ಆಕಿ ಬಿರಿಯಾನಿ ಮಾಡಾಕ ಏನ ಮಸಾಲೆ ಜಾಸ್ತಿ ಮಾಡಿದ್ಲಂತ ಇವ ಹಿಂಗ್ ಉಳ್ದಕ್ಕಿ ಕೊಡ್ಲೇನು ಅಂತ ಅಂದ್ಲು ಹ್ಮ್ ನಾನು ಕೊಡೋ ಅಂತ ಹೇಳಿ ಅದ್ಕ ಒಂದ್ ಸ್ವಲ್ಪ ಸಾಸಿ ಕೊತ್ಬ ಕೊತ್ತಂಬರಿ ಕರ್ಬೇವ ಹಾಕಿ ಚಲೋ ನಿಮ್ಗೆ ಒಗ್ಗಣಿ ಕೊಟ್ಟೆ ಕುದಿಸಿ ನಿಮ್ಗೊಂದು ಸ್ವಲ್ಪ ಕೊಟ್ಟಿದ್ದೆ ನೀನು ಅದನ್ನ ಉಂಡು ಎಂತ ಚಲೋ ಆಗೇ ಅಂತ ಹೇಳಿ ಬಾಯ ಚಪ್ಪಸ್ಕೊಂಡು ಉಂಡಿದ್ದಿ ಈಗ ನೋಡಿದ್ರೆ ಪಾತಿ ಮಕ್ಕಗ ಡಗುರೀಗ ಏನು ಕಡಾಕ್ ಹೋಗ್ಬಾಡುವ ಅವ್ರು ನಾನೇ ಗದ್ದೆಲ್ಲಾ ಮಾಡ್ತಾರ ಅಂತ ಹೇಳಿ ಹೇಳಾಕ್ ಬಂದಿಲ್ಲ ಎಲ್ಲ ಅಯ್ಯಯ್ಯೋ அவ்ர மனியாக கொட்டேனா தீரி சாந்தம் சா நீங்க சரியோத்தோட இன்னொம்பிட்டுவா ஹோல்பிடு சவுட் தாள் மிக ஜார் டபுர் தாட் சவுட் இன்னேன் ஏன் இஸ்க்கொழினே இல்ல ஆஹ் நானும் அல்லே பார்க்க மனியாக மிக பட்டானி சக்கிரி ஹாக்கி Martini. Martini vai ni mä ಇದಕ್ಕ ನೋಡ್ರಿ ಇಕ್ಕಿ ಗಂಡದಲ್ರಿ ಆ ಪಾತಿ ಗಂಡನ ಜೊತೆ ಕುತ್ಕೊಂಡು ಎಗ್ರೈಸು ಕಬಾಬು ಚಿಕನ್ ಮೂಳಿ ಅಂತ ಹೇಳಿ ಎಲ್ಲಾನು ಹಿಂಗ ಹೊಡಿತಾನಿ ಶೇಲ್ ಮಳಕತ್ತಳ ಅಲ್ಲ ಇಕ್ಕಿ ನಾನು ನೋಡಾಕತ್ತೇನ್ರಿ ಮಂದಿ ಮನೆಯಾಗಿಂದ ಸಾರು ಮಂದಿ ಮನೆಯಾಗಿಂದ ಡಬ್ಬುರಿ ವಾಟೆ ಅಂತ ಹೇಳಿ ಮಿಕ್ಸಿ ಅಂತ ಹೇಳಿ ಇಸಗೊಂಡು ಜೀವನ ಹರಾಕತ್ತಾಳ ಈಗ ನೋಡಿದ್ರೆ ಇವಾಗೇಜ್ ಮಾಡ್ದಾರ ಮನಿಗೆ ನೀ ಮಿಕ್ಸಿ ಕೊಟ್ಟಿದ್ದೀನಿ ನಿಮ್ ಮನೆಯಿಂದ ಬೇಡ ಅಂತ ಹೇಳಿ ಹೊಂಟಾಳ ಹ್ಮ್ ಬಂದು ಮಿಕ್ಸಿ ತರ್ಸ್ಕೊಂಡು ಜೀವನ ಮಾಡೋದು ಯೋಗ್ಯತೆ ಇಲ್ಲ ಮತ್ತ ಇಂತ ಆಚಾರ ಬೇರೆ ಕಮ್ಮಿ ಇಲ್ಲ ಹ್ಮ್ ಹೋಗ್ಬಿಡ್ರಿ ಮತ್ತೆ ನೀವ್ ನಮ್ ವಿಡಿಯೋ ನೋಡಿರಲ್ಲ ఇష్ట అయితే కమెంట్ మింగ నమ్ వీడియో ఇష్ట ఆగితే అంతా లైక్ మిమ్మ స్నేహితరిగూ షేర్ మి మే హోడక్రీ అబ్స్క్రైబ్ మరొకడ్రీగా నిమ్మ సపోర్ట్ ముఖ్య ధన్యవాదాలి నిమ్మ క్వేజి కార్టూన్ కమెడి చాలల్